திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பெரிய புராணத்திலே திருமலை சிறப்பு, திருநாட்டு சிறப்பு, திருநகரச் சிறப்பு அப்படியே ஒவ்வொன்றா உள்ளே வந்தோம். நகரத்துக்கு திருவாரூர் வந்தோம். இப்போ திருக்கூட்டம், நேராக கோவில் திருக்கூட்டம் கோவிலிலே இருக்கும் அல்லவா, நேராக திருவாரூர் திருக்கோவிலுக்கு நுழைகிறோம். இதெல்லாம் யார் சொல்லிக்கிட்டு இருக்கா? இப்போ உபமன்யு முனிவர் சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ திருக்கூட்டத்திற்குள்ளே போகும்போது திருவாரூர் கோயில் அப்படியே வலது பக்கம் இப்பவும் இருக்குது தேவாசிரியன் அப்படின்னு ஒரு மண்டபம் இருக்கு. மண்டபம்னா திருக்காவணம், காவணம்னா மண்டபம், தேவாசிரியன் திருக்காவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்க்கடலுக்கு நிகரான இடம். என்ன காரணம் அப்படின்னா, தேவர்கள் எல்லாம், தேவாசிரியன் தேவர்கள் எல்லாம் பிரம்மா திருமால் தேவர்கள் எல்லாரும் வந்து வணங்கின வண்ணமாகவே இருப்பார்கள். ஏன்னா சுவாமி அடியாரோடே இருக்கிறார் இல்லையா, அடியார் உள்ளத்தில் எப்போதுமே இருக்கிறதுனால அவர்கள் எல்லாம் வந்து நிரம்பி எப்போதும் தேவாசிரியத்திலே இருப்பாங்க. அதான் தேவர்கள் எல்லாம் வந்து தொழக்கூடிய அடியார்கள் இருக்கக்கூடிய இடம்தான் அந்த தேவாசிரியன். திருக்கூட்டம் அப்படின்னு என்ன? திருனா சிவம், சிவத்தையே எப்போதுமே நினைச்சிருப்பாங்களாம். அவங்க எப்பவுமே கூட்டமாக இருப்பாங்களாம். ஏன்னா சாமியை பற்றியே பேசுறதுக்காக, அவங்கள பற்றி தற்பெருமை பேசுறதுக்கு இல்லை. நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோன்னா, ஒரு நான் அந்த கோயில் கட்டினேன், இந்த கோயிலை கட்டினேன், இது நான் தான் பண்ணேன், நீ தான் பண்ணேன்னுவான். அந்த இடத்துல சாமி டே நீங்களே எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான்ட்டு அவர் போயிடுவார். ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்க பெருமானை பற்றியே தான் பேசுவாங்க. சாமியுடைய பெருமையும் அவரை அணைந்த அடியாருடைய பெருமையும் இப்படி தான் தற்பெருமை பேசவே மாட்டாங்க. அவங்க தான் திருக்கூட்டத்தார். அது அற்புதமாக அப்படியே குழுமி இருப்பாங்களாம். சாதாரண மனிதர்கள் கூட்டம் அல்ல, சிவத்தையே சிந்திக்கக்கூடிய சிவனடியார் கூட்டம். அப்படிப்பட்ட திருக்கூட்டத்தையே இருக்கக்கூடிய அற்புதமான நிலையில் இருப்பாங்க. அவர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, இந்த உயிருக்கு ஒரு துன்பம் வருதுன்னா எது நீக்கும்னா திருநீர் நீக்கிறோம். இதுதான் ரகசியம். உயிர் செம்மையாயிடுச்சுனாலே உடல் செம்மையாயிடும். ஏன்னா அந்த உடலுன்று ஒன்று தேவையில்லை. உயிர் செம்மையாயிடுச்சுன்னா பெருமான் திருக்கல் புகுந்துரும் இல்லவா. ஆனால் அந்த உயிருடைய துன்பத்தை போகக்கூடிய திருநீற்று ஒளியை நல்லா பூசியிருப்பாங்க. அவங்க அடையாளம் நல்லா திருநீர் பரவிய திருநீற்றன்பை பாதுகாத்து உய்ப்பீர் சொன்னார் இல்லையா மெய்ப்பொருளாயினார். நல்லா திருநீர் பூசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உயிரை காக்க வல்ல, இந்த உயிரை வந்து பெருமானை அடையும் வண்ணம் இந்த உடலோடு காத்து நிற்குது. அதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா திருவைந்தெழுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. திருவைந்தெழுத்து சொன்னால்தான் இறைவனுடைய திருவடியை அடைய முடியும் அப்படிங்கிறத தெளிவாக நமக்கு சொல்கிறாங்க. ஆக திருநீரும் திருவைந்தெழுத்தும் அப்படி நிரம்பி ஒளியும் ஒளியுமாக நிரம்பி இருக்கக்கூடிய இடம்தான் பார்க்கடலுக்கு ஒப்ப அந்த தேவாசிரியம்.
அங்கே யாருன்னா ஆட்கொள்ளப்பட்டவர்கள். ஏற்கனவே சுவாமிகளால் பல பேர் ஆட்கொள்கிறாங்க இல்லையா, அவங்களும் அங்கே இருக்காங்களாம். அதான் அத்தர். அத்தர்னா தந்தை, தந்தையார சிவபெருமான் ஆட்கொண்ட அடியாரும் அங்கே இருப்பாங்களாம். அவங்கள வந்து எப்படின்னா அப்படியே பெருமான் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படியே சில பேர் அப்படியே மயிர்கூச்சரித்து பெருமானுடைய பேரன்பை நினச்சி அப்படியே மயிர்கூச்சரிப்பாங்களாம். சில பேர் உடல் எல்லாம் அப்படியே நடுங்கிக்கிட்டு இருப்பாங்களாம். இதெல்லாம் வந்து உண்மை. நம்ம ஐயா வந்து அப்பர் பெருமான் சொல்றார், ஒன்று கொள்ளாமல 10 கொள்ளாம் அவர் அடியார் சிந்தனைன்ற. அடியாருடைய செயல் எப்படின்னா 10 விதமான செயல்ல இதெல்லாம் வரும். அது அவங்களுக்கு இந்த மாதிரி உடல் நடுங்குவதல், அழுதல் என ஓன்னு கத்துவது, ஓலமிடுதல், மயிர்கூச்சரித்தல், இந்த மாதிரியான 10 விதமான செயல்கள் நடைபெறுமா. அப்படிப்பட்ட அன்பர்களை மனம் வந்து அப்படியே கசிஞ்சு இருப்பாங்களாம். கைத்தொண்டு செய்பவர்களும் அங்கே இருப்பாங்களாம். வந்து உழவார பணி செய்து எல்லாம் மனதை நினைப்பவங்க, கைத்தொண்டு செய்கிறவங்க, இப்படி எல்லாம் பாராயணம் பண்ணுறவங்க, திருமுறை பாடுறவங்க, இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய அந்த இடம்தான் தேவாசிரியன். அந்த பஞ்சபூதத்தினால் அவருடைய கலக்கம் என்ன நடந்தாலும் சரியா, சிவபெருமானை வந்து அவன் திருமலர் பாதத்தை மறவாத மனமாவே இருப்பாங்களாம். குணத்துல அவங்க மலையை போன்ற, அதாவது குணக்குன்றுன்னு சொல்ற பாருங்க, குணக்குன்றுங்க, அந்த மாதிரி குணத்துல மலையை போன்றவர்கள். இப்படிப்பட்ட அற்புதமானவங்க. கூடும் அன்பினில் கும்பிடிலே அன்றி, இதுதாங்க ரொம்ப ரொம்ப பிடிச்சமான பாட்டு. ஒரு அடியார் எப்படி இருக்கணுங்கிறத சேக்கிழார் பெருமான் தாங்க நச்சுன்னு 4 வரியில சொல்லிட்டாருங்க. கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினர். கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினர். இப்போ உலக வயப்படும் போது என்ன நினைப்போம்? ஒரு துன்பம் வந்ததுன்னா அப்படியே கேடு வந்துச்சே, நமக்கு என்னடா இப்படி வந்துச்சே அப்படி தோண்டு போயிடுவோம். ஆக்கம், சம்பாரிச்சிட்டோம்டா, இன்னைக்கு காசு வந்துச்சுடா அப்படின்னு சொன்னோன்னா ஒரே ஆட்டம் பாட்டம், சினிமாவுக்கு போகலாம், காசு இருக்க வரலாம் ஆட்டம். ஆக கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினர். அது என்ன அர்த்தம்னா, துன்பம் வந்தாலும் சரி இன்பம் வந்தாலும் சரி, இதனால அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் அவங்களுக்கு அடையாது. தோண்டும் போட மாட்டாங்க, ஆடவும் மாட்டாங்க. அதான் கெட்ட திருவினர். இது ரெண்டும் அவங்க கிட்ட போய் கெட்டு போச்சு, அவங்கள ஒன்றும் பாதிப்பு பண்ண முடியல. பாருங்க, நமக்கு முதல்ல நம்ம அடியாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம உரசி பார்க்கக்கூடிய அற்புதமான ஆணி இது. அப்போ நமக்கு ஒரு இடத்துல ஏதாவது ஒரு கவலை வந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம அடியார் இல்லை. ஏன்னா இது நல்லது கெட்டது ரெண்டுத்தையும் அந்த இருவினை ஒப்பு பரிபாகம் நமக்கு வரல அப்படிங்கிறது நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அப்போ அப்படி அடியாராக இருக்க முடியும். சிவத்துக்கு அடியாராக இருக்கிறாருன்னா பயம் இருக்கக்கூடாது. பயம் வந்துச்சுனால என்ன ஆகிடும்? ஐயோ அவ்வளோதான், நமக்கு வாழ்க்கை நடுங்கி போயிடும். அப்போ அவன் மேலே அன்பு இல்லைன்னு தானே அர்த்தம். இது கொஞ்சம் கொஞ்சமாக வரும், அதுக்காக நம்ம தோன்றக்கூடாது. ஆனால் முன்னைக்கு இப்போ பரவாயில்ல, நம்ம தேத்திக்கிட்டு அப்பாவை நோக்கி போகணும். கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினர் ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார். அது என்ன ஓடும் செம்பொனுன்னா, மண்ணாலான ஓடும் பொன்னால ஓடுன்னு பிரித்து பார்க்க மாட்டாங்க.
அது என்ன இது, ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு சின்னது சொல்றார். ஒரு கணவன் மனைவி இருவரும் துறவாயிடுறாங்க, காட்டு வழியாக போகிறாங்க. அப்போ அந்த கணவன் முன்னால் போகிறாரு, அவர் கண்களில் வைரம் பட்டுடுச்சு. எங்க தன்னுடைய மனைவி அந்த வைரத்தை பார்த்து உலக இச்சை வந்துடும்னு சொல்லிட்டு அந்த வைரத்தை மண்ணால் மூடுறாரு. இப்போ அதை பின்னால் அவரோட நம்ம கேட்குது, இன்னும் உங்களுக்கு வந்து வைரத்துக்கும் மண்ணுக்கும் கல்லுக்கும் வித்தியாசம் தெரியுதா அப்படின்னு கேட்குது. இப்போ இவருக்கு அடிச்சா மாதிரி இருந்தது. ஐயையோ, நம்ம எந்த நிலையில உள்ள நம்மை விட உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய துணைவியார் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதான் இங்கே சொல்கிறாங்க, ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார். இது நம்மளுடைய நேராக நம்முடைய அப்பர் பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிக்கு போனோம்னா கடைசியில் இதை மாதிரி தான் பொண்ணு வைரம் எல்லாம் கிடக்கும். அவர் எல்லாத்தையும் கூட்டி கொண்டு போய் அந்த வாவியில் போட்டுருவார். அதனால் அது மாதிரிலாம் அவருக்கு வந்து குப்பை மாதிரி தான் அது கூட, அதெல்லாம் கூட்டி போட்டுருவார். அதே மாதிரி நந்தியம்பெருமானும் ஒரே எல்லா இடமும் இந்த கிரீடத்திலெல்லாம் வருவாங்களாம், ஒரு லைனில் நில்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சாமி பார்க்க வர்றவங்க எல்லாம் தேவர்களுக்கெல்லாம். அப்போ அந்த கிரீடத்தில் இந்த வைர வயிறு எல்லாம் கீழே விழும் இல்லையா, அது எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி வாரி கீறி எடுத்துகிட்டு போய் வெளியே போட்டுருவார். அவருக்கு எல்லாமே ஒன்று தானே, அந்த மாதிரி போட்டுருவாங்க. அந்த ஞான நிலையை சொல்கிறதுக்காக இப்படி சொல்கிறது. அதான் ஓடும் செம்பொனும் ஒக்கவே, கெட்ட நிலையிலும் நல்ல நிலையும் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒன்றாவே பார்ப்பாங்க. கூடும் அன்பினீர் கும்பிடலே அன்றி, இந்த இடம் தாங்க ரொம்ப அற்புதங்க. கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி, எதை எப்படி கும்பிடுவாங்களாம் சாமியை, எல்லாரும் உன்னை கூடணும் அப்படிங்கிற உன் மேல அன்பா இருக்கணும்பா, எல்லா ஜீவராசியும் சிவனடியார் ஆயிடணும். அந்த சிவம்னா என்ன? அன்பு, பேரன்பு. அந்த கருணையும் அந்த தியாகமும் அந்த அன்பும் வான் கருணைன்றார் மணிவாசகர். அது எல்லையே இல்லாத கருணை. அப்ப எப்படிப்பட்ட அன்பு அவர் மேல வச்சிருக்கணும், அவர் நம்ம மேல வச்சிருக்கிறது நம்ம நினைக்காமையே இருக்கோமே. அதனால எல்லாரும் அவர் மேல அன்பா இருக்கணும்னே கும்பிடுவாங்களாம், வேற தனக்காக அவங்க கும்பிட மாட்டாங்க. கூடும் அன்பினீர் கும்பிடலே அன்றி, இங்கதாங்க ரொம்ப அற்புதம். வீடும் வேண்டார், வீடு பேரு கொடுன்னு அவங்க கேட்க மாட்டாங்க. தயவு செய்து இனிமேலாவது நம்ம அடியார்னு சொல்றதுக்கு முந்தி இந்த பாட்டை நம்ம சிந்திக்கணும். எனக்கு வீடு பேர் கொடுங்க அப்படின்னு என்னைக்குமே கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா தகுதி உடையும் போது பெருமான் என்ன நம்ம கிட்ட ஓரம் வஞ்சம் பண்ண போறாரு, அவர் எப்பவுமே தயாரா இருக்கார். அது தகுதி நமக்கு வேண்டும். அதற்கு என்ன தகுதிங்கிறதையும் சொல்லிட்டாருங்க. கேடும் ஆக்கமும் கெட்ட தெரிவினர் ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார். இது தன்னிலையில ஓகே, ஆனா இதனால உனக்கு மக்களுக்கு என்ன பலன்னா, அதான் கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி. அவங்க அப்படிப்பட்ட விரதிகள் வந்து எதற்காக இறைவனை கும்பிடுவாங்கன்னா, எல்லாரும் உன்னை கும்பிடணும்னு அவர் கும்பிடுவாராம் சாமியை.
என்ன அற்புதம் பாருங்க. தேவர்கள் எல்லாம் கும்பிடுவாங்களாம் சாமியை, ஏன்னா தன்னையெல்லாம் தொழணும்னு திருவாசகத்தில் சொல்றார். தேவர்கள் கும்பிடுறது வேற, ஏன்னா அவங்க தன்னையெல்லாம் இவங்கெல்லாம் தொழணும்னு என்னை இந்த போஸ்டிங்லேயே வச்சிருப்பான்னு சொல்லி கும்பிடுறானுங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, அடியார் எல்லாரும் உன்னை நான் நேசிக்கணும், அதுக்காக உன்னை கும்பிட்றோம்பா. எப்படிப்பட்ட அடியார் பாருங்க. வீடும் வேண்டார் விரலின் விளங்கியர். இதே வாழ்க்கையினுடைய விரதமாக வாழக்கூடியவர்கள் தான் அடியார்கள். அப்படிப்பட்டவர் தான் இந்த தேவாசிரியன் என்ற திருக்காவணத்திலே இருக்கக்கூடிய அன்பர்கள் அப்படின்னு சொல்ல அருமையா அப்படி சொல்றார். அப்படி சொல்லிட்டு அவங்க எப்படின்னா கந்தை தான் கட்டியிருப்பாங்களாங்க. அதாவது மினுக்காலாம் போயிட்டு தான் இருக்க மாட்டாங்க. ஒரு 4-5 துணி சேர்த்து வைத்து தச்சக்கூடிய அந்த கந்தை. அணியிறது எதுவும் கிடையாதுங்க. ருத்ராட்சத்தை தவிர வேற ஒன்றும் அணிய மாட்டாங்க. எப்பயுமே ருத்ராட்சம் ஒண்டி போட்டு நல்லா போட்டுக்கிட்டு நல்லா பெருமானை நினச்சிக்கிட்டு அப்படி இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த திருக்கூட்டத்திலே தான் சொல்றார். யாரு? உபமன்ய முனிவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், ஆலால சுந்தரன் இங்கிருந்து போனாரே, அவர் இந்த திருவாரூரிலே திருத்தொண்டர் தொகை பாடினார். பாருங்க, இப்ப எங்க சொல்றதுக்காக சொல்லிட்டு வராரு பாருங்க. ஒன்னொன்றா திருமலையிலிருந்து அப்படி இறங்கி வந்து இந்த திருக்கூட்டத்தினுடைய சிறப்பை பெருமானால் உணர்த்தப்பட்டு இந்த திருத்தொண்டர் தொகையை நமக்காக கொடுத்தாரு இந்த சுந்தரமூர்த்தி சுவாமி. ஏன்னா இதை வைத்து கொண்டு நாம் இப்போது அடியார்களை நாம் சிந்திப்போம். சம்போ மகாதேவா, நாளை சந்திப்போம். சிவாய நம.